அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி எலி தன் வலையிலிருந்து அப்போ தான் வெளியில் வருது. அந்த உலகத்தையே புதுசாக பார்க்குது. அதனுடைய அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணு இப்போ நீ வெளியில் போகாத கண்ணு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உனக்கு தெரியாது கண்ணு, கொஞ்ச நாள் பொறுத்திரு கண்ணு, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் உனக்கு வெளி உலகத்தை எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சாம். ஆனால் அந்த எலிக்குட்டி கேட்கவே இல்லையாம். இல்லை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் எலிக்குட்டி வெளியில் வந்துடுது. தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வந்துடுது. வந்து உலகத்தை பார்க்குது, அங்கே ஓடுது இங்கே ஓடுது. அதுக்கு ஒரே குஷி, ஏன்னா மிரட்டுறக்கு அம்மா அப்பாவெல்லாம் இல்லை இல்லை. அப்புறம் ஒரு இடத்த ஒரு சேவலை பார்க்குது. அந்த எலி நினச்சிக்கிச்சான், அந்த சேவல் வந்து பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குது, அதனோட ரெக்கையெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அந்த மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, நம்ம கிட்ட போனோம் அப்படின்னா கொத்திரும் நம்மளை, ஸோ அதுக்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டையே போகலையாம். அப்புறம் அங்கே ஓடுது இங்கே ஓடுது. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பொஷு பொசுன்னு ஒரு அழகான பூனைக்குட்டி படுத்துருக்குது. அந்த எலிக்குட்டி நினச்சிக்கிச்சான், ஆஹா இந்த மிருகம் ரொம்ப அழகாக இருக்குது, பொஷு பொசுன்னு அழகாக இருக்குது, மெது மெதுன்னு, இதுக்கிட்ட போனால் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிடுச்சான். பூனை சும்மா விடுமா, ஒரே கடி அந்த எலிக்குட்டி கடித்து சாப்பிட்ருச்சான். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வெளி தோற்றத்தை வச்சு நம்ம யாரையுமே வந்து எடை போடக்கூடாது. பூனைக்குட்டி அழகாக இருக்கட்டும் போச்சு, ஆனால் எலிக்குட்டி இப்போ இல்லை. ஸோ வெளி தோற்றத்தை வச்சு நம்ம எதையுமே எடை போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பா பேச்சு அந்த எலிக்குட்டி கேட்கல. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.